அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ pgtrb exam prepare பண்ணிட்டு இருக்கிறதுல நோட் மேக்கிங் எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா pgtrb அப்போ நம்ம வந்து எப்படி நோட்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்க போகிறது இந்த நோட்ஸ் தான். இப்போ இந்த வீடியோவில் நோட் மேக்கிங் எப்படி, என்னெல்லாம் டெக்னிக்ஸ் இருக்குது, இந்த நோட் மேக்கிங்னால என்னெல்லாம் அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, will see one by. Yes, note மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று ஓவர் ரேட்டட், இன்னொன்று அண்டர் ரேட்டட். இந்த ஓவர் ரேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நோட்ஸை பியூட்டிஃபிகேஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நோட்ஸுக்கு அதிக மெனக்கெட்டு இம்பார்ட்டன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுப்பாங்க. இல்லை சிலர் வந்து நோட்ஸே எடுக்க மாட்டாங்க. ரெண்டுமே தப்பு தான், சரிங்களா? ரொம்பவும் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நோட்ஸ் எடுக்காமல் இருக்கக்கூடாது. நம்மளுடைய நோட் மேக்கிங் ஸ்கில் எப்படி இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேலன்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெனரல் வியூ உண்டு எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமா இருந்தாலும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நான் நோட்ஸ் எடுக்கல அப்படின்னா don't waste your time. This is a very right time. நம்ம pgtrb notifications எப்போனாலும் வரலாம். காலேஜ் டிஆர்பி வந்துருச்சு, சரிங்களா? அப்போ கண்டிப்பாக நம்மளோட எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்போனாலும் வரலாம். ஸோ அதனால don't waste your time, start right now. இன்னைக்கே நீங்க ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏன்னா டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிக்கிறத நோட்ஸா எடுக்கும் போச்சுல நம்மளுடைய கனவு வேலையான அரசாங்க பள்ளியில ஆசிரியர் ஆகணுங்கிறத உங்களால அச்சீவ் பண்ண முடியும். சரி, அப்போ நோட் மேக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் வந்து ஸ்டாண்டர்டைஸ்டு டெக்ஸ்ட் புக் நம்ம கிட்ட இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அங்க இருந்து தான் நம்ம நாலேஜை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறோம் நம்ம, சரிங்களா? அப்ப அப்படிங்கிற பட்சத்துல நல்ல குவாலிட்டிஸா பார்த்து சூஸ் பண்ணணும். அந்த குவாலிட்டி புக்ஸஸ் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டோம். பட் இருந்தாலும் நான் ஒரு சின்ன ரீகேப் சொல்றேன். நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை சால்வ் பண்ண முடியுதா? இந்த கண்டென்ட்லாம் ரீட் பண்ணதுக்கப்புறம், இந்த புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணதுக்கப்புறம் நம்மளால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் சால்வ் பண்ண முடியுதா? அது போக நம்மளுடைய சிலபஸோட ஒத்து போகுதா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம ஸ்டடி மெட்டீரியலை சூஸ் பண்ணணும், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நோட் மேக்கிங்ல சில டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நோட் மேக்கிங்னா அப்படின்னா என்னன்னா, ஏதோ ஒரு டெக்ஸ்ட் புக்ல இருக்கு, அதை நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம நோட் பண்ண போறோம். அப்போ we are going to save some information and we are going to organize the information. அப்போ நோட் மேக்கிங்கிறது நம்ம நாலேஜில் சேவ் பண்ண போறோம். ஸோ இப்போ நம்ம நாலேஜ் வந்து ஒரு பென் டிரைவ் மாதிரி வச்சுக்கோங்களேன், இதுல நம்ம சேவ் பண்ண போறோம், சரிங்களா? அதே மாதிரி ஆர்கனைஸ்டா இருக்கணும். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து எஜுகேஷன் சைக்காலஜில இல்லை ஜிகேல வந்து நீங்க ஒரு டாபிக் படிக்கிறீங்க, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் பத்தி படிக்க போறீங்கன்னா காந்தியின் வருகைக்கு முன்பு, காந்தியின் வருகைக்கு முன்பு அப்படின்னு சொல்லி you are going to organise an information, சரிங்களா? அப்போ அது ரிலேட்டடா நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் நம்ம நோட் மேக்கிங்கிறது சேவிங் இன் our knowledge. நான் அதை நம்ம படிச்ச விஷயத்தை சேவ் பண்ணி வைக்க போறோம். அண்ட் அதை இன்ஃபர்மேஷனை ஆர்கனைஸா எப்படி வைக்க போறோம், அதுதான் நோட் மேக்கிங்கோட முக்கியமான ஒரு ஸ்கில். அதே மாதிரி சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, புக் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் ரீடிங்ல நோட்ஸ் எடுப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ட், எந்த பாயிண்ட்லாம் வந்து லெஸ் இம்பார்ட்டன்ட்ங்கிறது நமக்கு தெரியாது. அதனால ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அதை ஒரு கிளான்ஸ் விட்டுறணும். அதை நம்ம ஒரு கோ த்ரூ பண்ணணும். கோ த்ரூ பண்ணதுக்கப்புறம் ஓகே, இதெல்லாம் நமக்கு எக்ஸாம்க்கு தேவையான பாயிண்ட், இதெல்லாம் நமக்கு எக்ஸாம்க்கு தேவையில்லாத பாயிண்ட் அப்படிங்கிறத நம்மளே செக்ரிகேட் பண்ணிடணும். சரிங்களா? ஸோ அப்போ never start making notes during the very first reading of any book. எடுத்து வச்சிருக்கோம்னா எடுத்து எடுப்பே வந்து பார்த்து எழுதக்கூடாது. அப்படி பண்ணுனீங்கன்னா இது கிட்டத்தட்ட கட் காப்பி பேஸ்ட் மாதிரி தான். சரிங்களா? நம்ம அந்த கட் காப்பி பேஸ்ட் மாதிரி தான். இது ரொம்ப பயனுள்ளதா இருக்காது. நம்ம அந்த சேவிங்கிற வேலையே இல்லாம போயிடும். நீங்க ஒரு ஆப்ஜெக்டை கட் பண்றீங்க, அதை காப்பி பண்றீங்க, அதை பேஸ்ட் பண்றீங்க. சரிங்களா? இது பயன் தராது. நம்ம எடுக்கிற நோட்ஸ் எப்படி இருக்கணும்னா அந்த பென் டிரைவ்ல உள்ள ஸ்டோரேஜ் டிவைஸ் மாதிரி இருக்கணும். சரிங்களா? அப்போ பார்த்த உடனே வந்து அதை நம்ம ரீட் பண்ணிட்டு அதுல எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் எதெல்லாம் லெஸ் இம்பார்ட்டன்ட் சொல்லி நம்மளே ஜட்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நோட் மேக்கிங் பண்ணணும். And whenever you're taking notes, don't make everything. சரிங்களா? அந்த நிறைய பேர் வந்து நோட்ஸ் மாதிரியே வந்து பேராகிராஃப் மாதிரி எழுதுவாங்க. அப்படிலாம் எழுதக்கூடாது. சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அதுலயும் கீவேர்ட்ஸு, லாஸ்ட் 3 எக்ஸாம்ஸ்ல கேட்ட கீவேர்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு புரிஞ்ச லாங்குவேஜ்ல சிம்பிள் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல எழுதணும். இதுதான் ஒரு நோட் மேக்கிங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். சரிங்களா? அப்போ நோட் மேக்கிங் அப்போ இது ஈஸி கோயிங் கிடையாது. ஆஸ் I said earlier, சிலர் வந்து நோட் மேக்கிங்கை ஓவர் ரேட் பண்ணுவாங்க, சிலர் அண்டர் ரேட் பண்ணுவாங்க. நம்ம அப்படி இல்லாம பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும். சரிங்களா? அதுக்கு உங்க வேர்ட்ஸ் லிமிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு நிறையாவும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா அந்த உங்க நோட்ஸே உங்களுக்கு படிக்கிறதுக்கு பேர்டனா இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ சிம்பிள் டிஸ்கிரிப்ஷன்ஸ் வேர்ட்ஸ்ல இருக்கணும். அண்ட் போதுமான மட்டுக்கும் உங்களுடைய ஓன் லாங்குவேஜ்ல இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட PG TRB சிலபஸ்ல போயிட்டு டாபிக்கை சப் டாபிக்கை பிரிச்சு அந்த சப் டாபிக்கை டீடைலிங் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் 1 இருக்கு அப்படின்னா யூனிட் 1ல ஒரு மெயின் டாபிக் இருக்குன்னா அதை சப் டாபிக்கா பார்த்து டீடைலிங் பண்ணணும். அப்புறம் அதுல மெயின் டாபிக், அப்புறம் சப் டாபிக் அப்படின்னு சொல்லி நம்ம நோட் மேக்கிங் எடுக்கணும். அப்பதான் நம்ம சிலபஸையும் கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் ரொம்ப ஒரு ப்ளே பண்ணும். அப்படிங்கிற பட்சத்துல அந்த சிலபஸ்ல இருந்து நோட்ஸ் எடுக்கும் போதுலாம் நமக்கு இன்னுமே வந்து அந்த சிலபஸை கவர் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அதனால என்ஷூர் that நீங்க நோட்ஸ் எடுக்கும் போதுல அந்த எப்படி ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக் எடுக்கிறது ரொம்ப முக்கியமானதோ அதே மாதிரி dividing and segmenting the syllabus accordingly is also very important thing. அதனால வந்து டாபிக்கை சப் டாபிக்கை பிரிக்க பழகிக்கோங்க. அந்த டாபிக் பேஸ் பண்ணி நீங்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், சிலபஸையும் முடிச்ச மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அதே மாதிரி இந்த நோட் மேக்கிங்கிறது உங்களை நீங்களே அப்கிரேட் பண்ற மாதிரி. சரிங்களா? You are upgrading yourself. அப்போ note making is a time to upgrade. அப்போ it is a learning process. அப்போ நீங்க இதுல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கணும். சரிங்களா? அந்த நோட் மேக்கிங்கோட மெயின் ஆஸ்பெக்ட் என்னன்னா you are upgrading your knowledge. சரிங்களா? அந்த உங்களுடைய நாலேஜை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, பாஸ் ஆகிறதுக்கு, என்ஹான்ஸ் பண்றதுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க.
அப்படி பண்ண முச்சுல அந்த நோட் மேக்கிங்லேயே உங்களுக்கு லேர்னிங் ப்ராசஸ் வந்து என்ஹான்ஸ் ஆகணும். அப்போதான் வந்து நம்மளுடைய நோட் மேக்கிங்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாட்டில் புக்கை பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சிருப்போம், ஆனா ஏன் எடுத்தோம்னு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. சரிங்களா? அப்போ நம்மளை நம்மளே அப்கிரேட் பண்ண முடிச்சல, அப்போ அதோட எஃபிஷியன்சி கூடணும். எஃபிஷியன்சிங்கிறது இங்க என்ன ப்ராசஸ் சொல்றோம்னு கேட்டீங்கன்னா லேர்னிங் ப்ராசஸ். அப்போ நோட் மேக்கிங்ல உங்களுக்கு லேர்னிங் ப்ராசஸ் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி நோட் மேக்கிங் எடுத்து பழகிக்கோங்க. ஏன்னா நோட் மேக்கிங்கிறது உங்களை நம்மளே அப்கிரேட் பண்ற மாதிரி. அப்போ அப்கிரேட் பண்ண முடிச்சல நம்ம நல்லா லேர்ன் பண்ணி அந்த கான்செப்ட்ல கிளாரிட்டி அடைகிற மாதிரி இன்னும் நோட்ஸை மேக் பண்ணணும். அதே மாதிரி ஐன்ஸ்டைன் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, if you can't explain it in simple you don't understand it very well அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பா இது கரெக்டாக தான் இருக்கணும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, you want to make your notes very simple and short. ஏன்னா அப்பதான் நமக்கு வந்து சிம்பிளா ஒரு விஷயத்த சொன்னாதான் நமக்கு அந்த விஷயம் புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப நம்ம ஒரு விஷயத்த சிம்பிளா சொல்லலை அப்படின்னா நமக்கு வந்து அதுல கிளாரிட்டி இல்லைன்னு அர்த்தம். அப்போ நோட்ஸ் நீங்க வள வள நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளால சிம்பிளா சொல்ல முடியாது. அப்ப அந்த டெக்ஸ்ட் புக்குக்கும் நோட்ஸுக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். அதனால what we have to do is want to make it very simple and clear and crystal கிளியரா இருக்கணும். சரிங்களா? இதுக்கு சூட்டபிள் எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு மூவி போயிட்டு வந்திருக்கீங்க. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கொஞ்ச நாளா பயங்கர ஹிட் ஆன இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு ஒரு படம். இப்போ வந்து உங்க ஃப்ரெண்ட் வந்து கேட்கறாங்க இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அப்படியே வந்து அதை நரேட் பண்றங்கிற பேர்ல செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா, அவங்க வந்து இங்க கேரளால இருந்து அங்க போனாங்களா, பழனிக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு போய் போனாங்களா அப்படின்னு நீங்க நரேட் பண்ணீங்கன்னா ரொம்ப போரிங் ஆயிரும். சரிங்களா? அந்த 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 ஜிஸ்ட சொல்லணும். சரிங்களா? கரெக்டா என்ன சொல்லணும், set of friends from Kerala, they went to Kodaikanal. அங்க வந்து டெவில்ஸ் கிச்சனுங்கிற கேவ் போனாங்க. அதுல ஃப்ரெண்டு தவறி விழுந்துருவாரு. அதுல இருந்து எப்படி அவங்கள காப்பாத்தி கொண்டு வந்தாங்க, ரெஸ்கியூ பண்ணாங்க, அது சக்சஸ் ஆச்சா அப்படிங்கிறத எவ்வளவு கிளீனா நம்ம ஒரு ஸ்ட்ரைட் லைன்ல சொல்றோம். அதே மாதிரிதான் நம்ம நோட் மேக்கிங் அப்படி இருக்கணும். வள வளன்னு எடுத்துக்கிட்டா நமக்கு அதுவே போர் ஆயிரும். நம்ம அது வந்து ஏன் எடுத்த டைம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா நோட் மேக்கிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. You're dedicating your valuable precious time. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூவி ரிவ்யூவர் மாதிரி தான் நோட்ஸ் எடுக்கணும். இதை பார்த்துட்டு இதை யாராவது கேட்டா சிம்பிளா நமக்கு எக்ஸ்பிளைன் தெரியுற மாதிரி நம்ம நோட்ஸ் எடுத்துக்கணும். ஏன்னா எக்ஸாம் ஹால்ல நம்மள எழுத சொல்ல மாட்டாங்க, ரைட் ஆன்சரை சூஸ் பண்ண தான் சொல்ல போறாங்க. அப்ப நமக்கு இந்த நோட்ஸ் மேக்கிங்ல நமக்கு அந்த ப்ராப்பரா கிறிஸ்டல் கிளியரா புரிஞ்சுக்கிட்டோம்னா டக்குன்னு ஆன்சர் பண்றதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயத்த தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தெரியாத விஷயத்த மட்டும் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயத்த எப்படி கேட்டாலும் நம்மளால சொல்ல முடியும். அப்ப தெரியாத விஷயத்த தான் நம்ம என்ஹான்ஸ் பண்ணுவோம். அப்ப என்ன பண்ணணும், ஆல்ரெடி நீங்க ஒரு பாயிண்ட் எடுத்துட்டே வர்றீங்க, அப்படி பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வரும்போது டக்குன்னு இந்த பாயிண்ட் புதுசா படிக்கிற மாதிரி இருக்கு, அப்ப அதை நோட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ரிவைஸ் பண்ண போறோம், அதை தான் நம்ம ரிவைஸ் பண்ண போறோம். சரிங்களா? அப்போ ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயத்த நோட் மேக்கிங் எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நம்மளுடைய ப்ரீ எக்ஸிஸ்டிங் நாலேஜ்ல அது ஸ்டோர் ஆகிருக்குது. கண்டிப்பா அது ரிலேட்டடா கொஸ்டின் கேட்டா நம்ம ஆன்சர் பண்ணிடுவோம். ஸோ தெரியாத பாயிண்ட்டை நோட்ஸ்ல வர மாதிரி பாத்துக்கோங்க.
அதே மாதிரி பொதுவாக நம்ம நோட் மேக்கிங் எதுக்காக பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா ரிவிஷனுக்காக தான். அப்படி ரிவைஸ் பர்பஸ்க்காக நம்ம எடுக்கிற நோட்ஸை வந்து பேர்டன்ஃபுல்லாக நோட்ஸ் ஆக்கிடக்கூடாது, சரிங்களா? அப்போ அப்படிங்கிற பட்சத்துல இந்த நோட்ஸ் எடுக்கிறங்கிற பேர்ல அது ஒரு இன்னொரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி நல்ல சிம்பிள் ஸ்டடி மெட்டீரியல் ஆகணுமே தவிர அது ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்டடி மெட்டீரியலா இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரே கண்டென்ட்டுக்கு மல்டிபிள் சோர்சஸ்ல இருந்து எடுக்காதீங்க. அது again waste of time, waste of energy, waste of your valuable crucial time. ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு இது ரொம்ப அவசியமான ஒரு காலகட்டம். நோட்டிஃபிகேஷன் எப்போனாலும் வரும். அப்போ நம்ம வந்து ரிவிஷனுக்கு பயனுள்ளதான் நம்ம நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும். ரிவிஷனுக்கு பேர்டன் ஆகிற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது, நோட்ஸை எடுத்துடவே கூடாது. அதுல மட்டும் கான்சியஸா இருங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய நோட்ஸை வச்சு படிச்சு பார்த்ததை வச்சு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை சால்வ் பண்ண முடியுதான்னு பாருங்க. அப்படி சால்வ் பண்ண முடிஞ்சதுன்னா you're travelling in the right direction. நம்ம நோட்ஸ் எடுக்கிறது கரெக்டான வழியில தான் போய்கிட்டு இருக்குமான்னு சொல்லி டெஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போறது இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். அதே மாதிரி நீங்க நோட்ஸ் எடுக்கும் போதுலே முடிஞ்சா அதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸையும் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ட்ரெண்ட் தெரியும். ஓகே, போன தடவை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த கான்செப்ட் வந்து அப்போ அடுத்த தடவை இந்த கான்செப்ட் வரலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே வந்து ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும். அப்போ previous year notes, syllabus and உங்களுடைய syllabus, previous year notes and previous year question papers, இது எல்லாம் ஆட் ஆகும் போச்சுன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இன்னும் பூஸ்டப் ஆயிரும். ஸோ அப்போ மூணு காம்பனண்ட் ஆட் ஆகுது, previous year question, syllabus and உங்களுடைய நோட்ஸ். இது ரெண்டும் வரும்போச்சுல உங்களை நீங்களே என்ஹான்ஸ் பண்ணிட்டு ஒரு டாப்பரா வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நோட் மேக்கிங்க்கு நிறைய ஸ்டைல் இருக்கு, சரிங்களா? லீனியர், நான் லீனியர் அப்படின்னு சொல்லி நிறைய உண்டு. இதை பத்தி நிறைய கண்டென்ட்லாம் இருக்குது, நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. அவுட்லைன், இதுல எந்த மெத்தட் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கோ அதை சூஸ் பண்ணுங்க. நான் இதெல்லாம் ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் இது என்னோட ஒப்பீனியன், இது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறது அகைன் it is ஒரு பர்சன் டு பர்சன் சேஞ்ச் ஆகும். ஆனா நான் இப்போ என்கிட்ட பர்சனலா சஜஷன்ஸ் கேட்குறீங்கன்னா I will suggest the mind map அப்படின்னு ஒரு டெக்னிக் சொல்லுவேன். மைண்ட் மேப்புங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. ஒரு டாபிக் எடுத்துக்கணும், அந்த டாபிக்கை சென்ட்ரல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் இப்போ for example Reserve Bank of இந்தியான்னு ஒரு டாபிக் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, சரிங்களா? இதோட அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, இதுல வந்து இதோடைய ஸ்ட்ரக்சர் என்ன, ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் என்ன, இது இவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன, இவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, இதோடைய கரண்ட் ரேட் என்னெல்லாம் இருக்குது, கரண்ட் ஆர்பிஐ கவர்மெண்ட் யாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போகும்போதுல உங்களுக்கு மெயினான ஐடியாஸ் எல்லாமே ஒரே பேஜ்ல கனெக்ட் ஆயிரும், சரிங்களா? அப்ப அப்படிங்கிற பட்சத்துல பாருங்க, this is one suitable example was used in some other academy, but பார்க்க நல்லா இருந்ததுனால I have taken this. இப்போ Chandrayaan is our one is our study object, Chandrayaan 2 is our இன்னொரு ஆப்ஜெக்ட்னா எப்படி பாருங்க, about the Chandrayaan first lunar mission என்னைக்கு லான்ச் பண்ணாங்க, சரிங்களா? அண்ட் தேர்ட் ஜெனரேஷன் லான்ச் இது, சரிங்களா? இது எதை பத்தி ஸ்டடி பண்ணுது, நார்த் போலை பத்தி ஸ்டடி பண்ணுது, இதோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன, இதோட மெயின் அப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க உங்க டாபிக்ல இந்த மாதிரி மைண்ட் மேப் போடுங்க. அதாவது ஒரு பேஜ்ல சென்ட்ரல் பேஜ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கனெக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிவிஷன் ஈஸியா இருக்கும். ஸோ உங்க ஐடியா எல்லாம் கனெக்ட் ஆயிரும். அப்போ கண்டிப்பா இதுல நீங்க எந்த மெத்தட் SQ3 Or guide notes, mind map, Cornell method, charting, outline, sentence மேக்கிங்னு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு நோட் மேக்கிங்ல. பட் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு அதிகமாக யூபிஎஸ்சியா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், அவங்க அச்சீவர்ஸ் எல்லாமே சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மைண்ட் மேப்பிங்கை சஜஸ்ட் பண்றாங்க. சரிங்களா? மைண்ட் மேப்பிங்கை சஜஸ்ட் பண்றாங்க. மைண்ட் மேப்பிங்கோட டெமான்ஸ்ட்ரேஷன் தான் இது. இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுத்தா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன்ஸும் இன்னும் ஸ்பீடப் ஆகும். சரிங்களா? அதனால உங்களுடைய நோட்ஸோட சிக்னிஃபிகன்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நான் நம்புறேன். நல்லா டைமை வேஸ்ட் பண்ணாம சீரியஸா நோட்ஸ் எடுங்க. உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு நம்ம அகாடமி உறுதுணையா இருக்கும். So my best wishes, all the best, stay well, stay connected and study well. சீக்கிரம் சர்வீஸ் நம்ம கையில இருக்கும். Thank you so much for joining.